தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் ஆசீர்வதிக்க விரும்புகிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், ஆராதிக்கிறோம், மாட்சிப்படுத்துகிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் வாழ்வையும் எங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கிறீரே, பாதுகாக்கிறீரே, பராமரிக்கிறீரே. நன்றியப்பா. இரக்கத்தினால், வல்லமையினால், ஆற்றலினால், ஆசீர்வாதத்தினால் எங்கள் ஒவ்வொருவர் வாழ்வையும் குடும்பத்தையும் கட்டி எழுப்ப, பாதுகாக்க பெயர் சொல்லி அழைக்கிறீரே, நன்றி. உம்முடைய விண்ணரசுக்கு சொந்தக்காரர்களாய், உரிமையானவர்களாய், உகந்தவர்களாய் நாங்கள் மாற எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் வாழ்வையும் எங்கள் குடும்பத்தையும் அப்பா சிறு பிள்ளையைப் போல மாற்றுவீராக. கள்ளம் கபடு இல்லாத நிலைமை, மன்னிக்கிற மனம், மறக்கிற குணம் எங்களில் எங்கள் வாழ்வில் உருவாகுவதாக. எங்கள் குடும்பத்திலே, எங்கள் அன்றாட நிகழ்வுகளிலே நாங்கள் சிறு பிள்ளைகளைப் போல எல்லா விதத்திலும் தூய்மையானவர்களாயிருப்போமாக. எங்கள் உள்ளமும் இல்லமும் தூய்மை அடைவதாக. பரிசுத்தமான இரக்கம், பாதுகாப்பான பிரசன்னம் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் தொடருவதாக. அன்பின் ஆசீர்வாதத்திலே வளருகிறவர்களாய் வாழுகிறவர்களாய் இருக்க எங்கள் ஒவ்வொருவரோடும் உம்முடைய பரிசுத்த கரம் உடனிருப்பதாக. அப்பா, இந்த நாள் முழுவதும் நீரே எங்களை வழிநடத்துகிறவராய், ஆசீர்வதிக்கிறவராய், பாதுகாக்கிறவராய் முன் செல்வீராக. ஒப்புக் கொடுக்கிறோம். எல்லா தேவைகளையும் எல்லா திட்டங்களையும் சந்திங்க, கூடவே இருந்து பாதுகாருங்க. புனிதர்கள் மறை சாட்சிகள் இந்த நாளுக்காய் பரிந்து பேசுங்க. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் அனைவரையும் இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். Good morning. Have a beautiful day.